ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம எளிமையான முத்திரைகளின் மூலமாக ஒரு சில பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுங்கிறத பார்த்துட்டே வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது மூட்டுக்கள் நன்றாக இருக்கணும், மூட்டு தேய்மானம் இருக்கக்கூடாது, மூட்டு சவ்வுகள் நன்றாக இருக்கணும், இயங்கணும், அதில் ஈரப்பதம் சரியாக இருக்கணும். ஏற்கனவே நம்ம பல வகையான சிகிச்சை கொடுத்துருக்கோம். நிறைய நேயர்கள் இந்த மூட்டு வலிக்கு இன்னும் நிறைய சிகிச்சை கொடுங்க அப்படின்னு கேட்ட காரணத்தினால நம்ம ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் சிகிச்சை பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த சிகிச்சை ஏதாவது ஒன்றை எடுத்து பயிற்சி பண்ணாலே பலன் நிச்சயமாக கிடைக்கும். இப்போ மூட்டு வலி வருவதற்கு காரணம் என்ன? நாம் எடுக்கக்கூடிய உணவு தான். நம்ம அன்றாட வாழ்க்கையில் அந்த யோக ஒழுக்க நெறிமுறைகளை ஃபாலோ பண்ணாமல் இருத்தல். அப்போ உணவு அப்படின்னு வரும்போது உணவுக்கும் ஆரோக்கியத்திற்கும் நெருங்கிய தொடர்பு. அதிகமான புளிப்பு, அதிக உப்பு, அதிக காரம், இந்த மூன்றும் எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா மூட்டுகளுடைய இயக்கம் சீராக இயங்காது. அதே மாதிரி கணவன் மனைவி திருமணமானவர்கள் 15 நாட்களுக்கு ஒரு முறை சேரக்கூடிய ஒரு பழக்கத்தை வச்சுக்கணும். உடம்புல உயிர் சக்தியை, உயிர் ஆற்றலை பாதுகாத்துக்கிடணும். அந்த உயிர் சக்தி, உயிர் அணுக்கள் குறையும் பொழுது மூட்டு வலி, மூட்டுச்சவ்வில் அதனுடைய இயக்கம் பாதிக்கப்படுகின்றது, அந்த ஈரப்பதம் குறையும். அப்போ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கையில் தான் இருக்குது, நமது ஆரோக்கியம் நம் கையில். ஸோ இந்த ஒழுக்கத்தை கரெக்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு உணவிலும் ஒரு சரியான ஒழுக்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு 10 மணி முதல் காலை 4 மணி வரை ஆழ்ந்த நித்திரையை வச்சுக்கோங்க. வைத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நிறைய நபர்கள் 40 50 தாண்டியவர்களுக்கு நிறைய பேருக்கு அந்த மூட்டு தேய்மானம், மூட்டு வலி இருக்கின்றது. இந்த பயிற்சியை விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. 2 நிமிடம் தான். ஒரு மண்டலம், 2 மண்டலம், ஒரு மண்டலம்ங்கிறது 48 நாட்கள். அந்த மாதிரி விடாமல் 3 மண்டலம் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஏற்பட்ட குறைபாடுகள் நிச்சயமாக தவிர்க்கப்படும். அப்போ மூட்டு வலி இல்லாதவர்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வருகின்ற காலகட்டத்தில் அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சகச சங்குமுத்திரை பண்ண போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். சங்குமுத்திரை. எல்லா கைவிரலையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மூட்டுக்கள், மூட்டுச்சவ்வுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சிலை கட்டும். உங்களது உள் உணர்வு இந்த முத்திரையின் மூலமாக மூட்டுக்கள் உள்ளுக்கு நல்ல ஒரு பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராணவாயு முத்திரை. நடுவிரல் மட்டும் நேராக வச்சுருக்காங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது ஆழ் மனதில் உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக மூட்டுக்கள், மூட்டு பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். அந்த மூட்டுச் சவ்வுகள் திடமாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. வாயுவினால் அந்த பகுதியில் ஏற்பட்ட குறைபாடுகள் நீக்கப்படுகின்றன. காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரையின் மூலமாக மூட்டுக்கள் நன்றாக திடமாக இயங்குவதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆர்த்தி முத்திரை. இது ஒவ்வொரு கையும் ஒவ்வொரு விரலை இணைக்க போகிறாங்க. வலது கையில் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி. இடது கை ஆகாய முத்திரை, நடுவிரல், பெருவிரல் நுனி. ஒவ்வொரு கையிலையும் விரலை வெவ்வேறாக மாற்றி இணைத்திருக்காங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். இந்த ஆர்த்தி முத்திரையின் மூலமாக மூட்டுக்களுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். அதனுடைய இயக்கம் சிறப்பாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது அர்த்த பத்மாசனத்தில் இந்த முதிரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக அர்த்த பத்மாசனம் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை சகச சங்கு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூட்டுக்களுக்கு நல்ல பிராணாற்றலை பெற்றுக்கொண்டிருப்பதாக எண்ணுங்கள். மூட்டு சவ்வு நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை பிராண வாயு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். உங்களது உள் உணர்வு மூட்டுக்களுக்கு நல்ல பிராணசக்தி பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த பகுதியில் வாயுனுடைய தன்மை சமமாக இருக்கின்றது. அந்த வாயினுடைய தன்மையில் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது தான் மூட்டு வலி ஏற்படும். அந்த பகுதியில் வாதத்தினுடைய தன்மை சரியாக இருக்கின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ருத்ர முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இந்த முதிரையின் மூலமாக, ருத்ர முத்திரையின் மூலமாக மூட்டுக்களுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆர்த்தி முத்திரை 2 கையிலையும் வெவ்வேறு விரலை இணைக்கிறாங்க. வலது கையில் பிருத்திவி முத்திரை, இடது கை ஆகாய முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரையின் மூலமாக, ஆர்த்தி முத்திரையின் மூலமாக மூட்டுக்களுக்கு நல்ல பிராணாற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு காலாக மடித்துக் கொள்ளுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. முதல் முத்திரை சகச சங்கு முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். மூட்டுக்களுக்கு நல்ல பிராணாற்றலை பெற்றுக் கொண்டிருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிராணவாயு முத்திரை. நடுவிரல் மட்டும் நேராக வச்சுக்காங்க. பிராண முத்திரை வச்சுக்கிட்டு மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. Relax பண்ணிக்கோங்க. ருத்ர முத்திரை. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் 3 முறை. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆர்த்தி முத்திரை, வலது கையில் பிருத்திவி முத்திரை, இடது கை ஆகாய முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு 10 மணி முதல் காலை 3 மணி வரை ஆழ்ந்த நிதிரையை வச்சுக்கோங்க. நிச்சயமாக மூட்டுகள் சிறப்பாக இயங்கும். மூட்டு வலி வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.